யூரினரி இன்கான்டினன்ஸ், அதாவது இருமும் போது தும்மும் போது இருக்கக்கூடிய யூரினரி லீக்கு, ஸ்கின்காகவும் ஹேர்க்காகவும் பண்ணுவாங்க. அதே மாதிரி டெக்னிக்கில் தான் பண்ணக்கூடியது. யாருக்கு பிஆர்பி இன்ஜெக்ஷன்ஸ் தேவைப்படுமோ அவங்களோட ரத்தத்தை ஒரு 20 ml எடுத்து, ஸோ இது ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய மெத்தட் தான். பெருசாக வலி எதுவும் இருக்காது. அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Vishranthi, cosmetic gynaecologist, PSG super speciality hospitals. இப்போ பிஎஸ்ஜியில் ரீசெண்டாக நாங்கள் காஸ்மெட்டிக் கைனகாலஜின்னு ஒரு டிபார்ட்மெண்ட் தொடங்கியிருக்கோம். அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஃபீமேல் பேஷண்ட்ஸோட மகளிருக்கான பிரத்யேகமாக இருக்கக்கூடிய ஒரு இன்டிமேட் ப்ராப்ளம்ஸ் பற்றி டீல் பண்ணுறதுக்காக இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட். இன்டிமேட் ப்ராப்ளம்ஸ்லாம் என்னென்ன இருக்கும் அப்படின்னா, செக்ஷுவல் டிஸ்ஃபங்க்ஷன் இருக்கிறது, யூரினரி இன்கான்டினன்ஸ், அதாவது இருமும் போது தும்மும் போது இருக்கக்கூடிய யூரினரி லீக்கு, அதை தவிர அவங்களுக்கு வஜைனா அண்ட் பெல்விக் ஃப்ளோர்ஸ் எல்லாரும் லூஸாக ஃபீல் பண்ணுறது, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸை டீல் பண்ணுறதுக்காக இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் தான் காஸ்மெட்டிக் கைனகாலஜி. இதில் நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா, பிஆர்பி இன்ஜெக்ஷன்ஸ் பற்றி. பிஆர்பி இன்ஜெக்ஷன்ஸ் அப்படின்றது ரொம்ப சிம்பிளாக ஓபிடியிலே பண்ணக்கூடிய ப்ரொசீஜர் தான். அது யாருக்கெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்னா, செக்ஷுவல் டிஸ்ஃபங்க்ஷன்ஸ் இருக்கிறவங்க, மெயினாக வஜைனா ரொம்ப லூஸாக லேக்ஸாக இருக்கிறவங்களுக்கு, அது மட்டும் இல்லாமல் ஏஜிங்னால ஹார்மோன் டெஃபிஷியன்சினால வஜைனா ரொம்ப ட்ரையாக இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி அங்கே தொற்று வரும். ரொம்ப ட்ரைனஸ்னால இச்சிங் இருக்கிறது, ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் வருது, அவங்களுக்கெல்லாம் இந்த இன்ஜெக்ஷன்ஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது எப்படி பண்ணுவோம் அப்படின்னா, ரொம்ப சிம்பிளான முறை தான். நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, டெர்மட்டாலஜியில் ஸ்கின்காகவும் ஹேர்க்காகவும் பண்ணுவாங்க. அதே மாதிரி டெக்னிக்கில் தான் பண்ணக்கூடியது. பேஷண்ட்ஸ் கிட்ட இருந்தே இருக்கக்கூடிய பிளட்டை எடுத்து, இதுதான் பிஆர்பி மிஷின், சென்ட்ரிஃபியூஜ்னு சொல்லுவோம் நம்ம. இதுக்கு வந்து அந்த பேஷண்ட்ஸ் கிட்ட இருந்து யாருக்கு பிஆர்பி இன்ஜெக்ஷன்ஸ் தேவைப்படுமோ அவங்களோட ரத்தத்தை ஒரு 20 ml எடுத்து அதை இந்த டியூப்ல வச்சு சென்ட்ரிஃபியூஜ்க்கு அதுக்குன்னு டைம்ஸ் இருக்கு, அதுக்குன்னு ரொட்டேஷன்ஸ் மெத்தட்ஸ் இருக்கு. அதை வச்சு பண்ணும்போது மேலே அந்த பிளேட்லெட் மட்டும் வரக்கூடிய திரவம் கிடைச்சிரும். அந்த பிளேட்லெட்ஸ் மட்டும் சின்ன சின்ன இன்ஜெக்ஷன்ஸ்ல எடுத்து அவங்களுடைய யூரினரி பேசேஜ் கிட்டையும் வஜைனா கிட்டையும் இன்ஜெக்ட் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய தசைகள், திசு அண்ட் செல்ஸ் எல்லாம் நல்லபடியாக வளர்ந்து அங்கே நமக்கு போஷாக்கா வளர்ச்சி அடைந்து அந்த திசுக்கு வலு கொடுக்கும். இதுதான் பிஆர்பி இன்ஜெக்ஷன்ஸ்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு சயின்ஸ். ஸோ இது ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய மெத்தட் தான். பெருசாக வலி எதுவும் இருக்காது. அப்படியே ரொம்ப பெயின் சென்சிட்டிவாக நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா அங்கே மரத்து போகிறதுக்காக இருக்கக்கூடிய ஜெல் மாதிரி தடவி அதுக்கப்புறமா பண்ணலாம். நீங்கள் இன்ஜெக்ஷன்ஸ் பண்ணிட்ட பிறகு அன்னைக்கே நீங்கள் மற்ற வேலைகளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு அந்த இடத்துல எந்த மாதிரி வலியோ வேதனைகளோ எதுவும் இருக்காது. இது ஒரு தடவை பண்ணால் போதுமா டாக்டர் அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. உங்களுக்கு இருக்கக்கூடிய என்ன பிரச்சனையோ, யூரினரி இன்கான்டினன்ஸ் இருக்கா, ட்ரைனஸ் இருக்கா, எவ்வளோ சிவியராக இருக்குது, மைல்டாக இருக்கா, மாட்ரேட்டாக இருக்காதான்றதை நாங்கள் அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு ப்ரோட்டோகால் போடுவோம். அதாவது யூஸ்வலாக பிஆர்பி இன்ஜெக்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்ஸ் இன் 3 to 4 வீக்ஸ்க்கு, அதாவது மாதத்துக்கு ஒரு தடவை கொடுக்க வேண்டியதாக இருக்கும். உங்களுடைய சிவியாரிட்டியை பொறுத்து மைல்டாக இருந்தால் ஒரு 3 to 4 injections தேவைப்படும். சிவியராக இருந்துச்சுன்னா 3 to 4 injections தேவைப்படலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். இதை எடுத்துக்கிறது மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஈஸியாகவே தீர்வு செய்ய முடியும். பிஆர்பி இன்ஜெக்ஷன்ஸ் மெயினாக நான் இப்போ உங்கள்கிட்ட இன்கான்டினன்ஸ்க்காகவும் வஜினல் ட்ரைனஸ்க்காகவும் சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ பெரும்பாலான டெலிவரிஸ் எல்லாமே சிசேரியன் மூலமாக தான் நடக்குது. ஸோ எல்லாருக்குமே அந்த ஸ்கார் பற்றி ஒரு பெரிய கவலை இருக்கும். நம்ம சிசேரியன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஸ்கார் இருக்குமே டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த டெண்டன்சி, ஸ்கார் ஹீலிங் டெண்டன்சியே கொஞ்சம் கீலாய்ட் டெண்டன்சின்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் தடிப்பான ஸ்கார் இருக்கும். ஸோ அதையுமே அந்த ஸ்கார் மேலேயே இந்த பிஆர்பி இன்ஜெக்ஷன்ஸ் போடும்போது இந்த தழும்பு உங்களுக்கு தெரியாமல் போயிடும். ஸோ இது வந்து one more advantage of PRP injections. நன்றி, வணக்கம்.